SDPI கட்சியின் தேசிய தலைவர் கைதை கண்டித்து நெல்லை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய பாஜக அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக பொய்யான குற்றச்சாட்டின் கீழ் அமலாக்கத்துறையால் SDPI கட்சியின் அகில இந்திய தலைவர் MK ஃபைசியை கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் SDPI கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து SDPI கட்சியின் நெல்லை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மேலப்பாளையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை மாநகர மாவட்ட தலைவர் கனி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புறநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் சிராஜ் வரவேற்புரையாற்றினார். SDPI கட்சியின் மாநகர, புறநகர மாவட்ட நிர்வாகிகள், நெல்லை, பாளை, நாங்குநேரி, அம்பை, ராதாபுரம் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி, புறநகர் மாவட்ட தலைவர் கோட்டூர் பீர் மஸ்தான், நெல்லை மாநகர மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, செயற்குழு உறுப்பினர் ரியாஸ் அகமது, மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம் நிர்வாகி உட்பட பல்வேறு ஜனநாயக சக்திகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எதிர்குரல்களை ஒடுக்கும் பாஜக அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு எதிராகவும் SDPI கட்சியின் அகில இந்திய தலைவர் MK ஃபைசியை விடுதலை செய்யும் வலியுறுத்தியும் முழக்கமிட்டனர். இறுதியாக மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா நன்றி உரையாற்றினார்.
இருந்தும் இந்த சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை அகதியாக்கி அதிகாரம் இல்லாமல் அடிமையாக்க நினைக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் அத்துணை நபருக்கும் எதிராக அதிகாரம் பெறுவதுதான் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கான வழி என்று சொல்லி இந்தியா முழுவதும் 30 கோடிக்கும் அதிகமான சிறுபான்மை சமூகம் இன்றைக்கு தலைமைத்துவம் இல்லாமல் சங்க பரிவார பாசிச பாஜகவிற்கு எதிராக அச்சுறுத்தி அடிமையாக்கப்பட்டு நினைக்கக்கூடிய வேளையிலே, கண்ணீர் சிந்தக்கூடிய வேளையிலே, இரு கரம் ஏந்தி உயிர் கூப்பிய வேளையிலே நிமிர்ந்து நின்று நெஞ்சை உயர்த்தி கண்ணியமான மரணம் மேல் என்று சொல்லி இந்த சமூகத்திற்கு நம்பிக்கையூட்டிய ஒரு தலைவரைத்தான் இன்றைக்கு இவர்கள் சிறையில் அடைத்திருக்கிறார்.